தமிழ்நாடு பார்க்கவகுல சங்கம் அறந்தாங்கி கிளை கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு பார்க்கவகுல சங்கம் அறந்தாங்கி கிளையில் பார்க்கவகுல உடையார்கள் மாளிகையில் உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களில் தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்களுக்கு ஊக்கத்தொகை பரிசும், மெட்ரிக் CBSE பள்ளிகளில் படித்து முதல் 3 இடங்களை பிடித்த மாணாக்கர்களுக்கு ஷீல்டு பாராட்டு சான்றிதழ் வழங்கியும், பள்ளி படிப்பை முடித்து அடுத்து உயர்கல்வியில் சேர இயலாத கல்லூரி மாணவர்களுக்கு மாவட்ட தலைவர் க. வேழவேந்தன் அவர்களின் அறிவுரையின்படி புதிய தலைமுறை வாயிலாகவும் மற்றும் சங்க நிர்வாகிகள் மூலமாகவும் இலவசமாக முழு பொறுப்புடன் அவர்களின் கல்லூரி படிப்பை படித்து முடிக்கும் வரை கல்லூரி செலவினத்தை பார்க்கவகுல சங்கம் அறந்தாங்கி கிளை நிர்வாகிகளை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி முன்னாள் தலைவர் சி. சீனிவாசன் உடையார், முன்னாள் செயல் தலைவர் ப. செல்லத்துரை உடையார் மற்றும் தலைவர் ஆர். செல்லச்சாமி உடையார் ஆகியோர் இனிதை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் சாமி பி. வெங்கட் உடையார் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பரிசுகளை சிறப்பு விருந்தினர் தலைவர் ஆர். செல்லச்சாமி உடையார், செயல் தலைவர் KVS Jayarajan உடையார், செயலாளர் சி. சிதம்பரம் உடையார், தலைமை ஆலோசகர் ஆர். ராமையா உடையார், ஒருங்கிணைப்பாளர் மு. ஜெமினி கணேசன் உடையார், பொருளாளர் கே. யோகநாதன் உடையார், மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் அருள்நிதி ஆ. அருள்மொழி, அண்ணாதுரை மற்றும் சங்க நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கியும் மேலும் படிப்பு மற்றும் ஒழுக்கம் சார்ந்த அறிவுரைகளை கூறியும் சிறப்பித்தார்கள். மற்றும் நம் கிளை சங்க பொருளாளர் கே. யோகநாதன் உடையார் நன்றி உரையுடன் இந்நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது.
நிகழ்வு வந்து ஒரு அப்ரிசியேஷன். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல அதிகமான மார்க் எடுத்திருக்க மாணவர்களுக்கு இன்றைக்கு ஒரு அப்ரிசியேஷன் பண்ணுறோம். யார் அதிகமாக எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு தொகை வழங்கி உங்களை ஊக்குவிச்சு இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த சங்கத்திலேருந்து இன்றைக்கி இந்த நிகழ்வு நடக்குது. அதற்காக வந்து உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குவைத் பாரிவள்ளல் நண்பர்கள் சங்க மன்றத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில வந்து நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய சந்தோஷங்கள் வரும். கஷ்டமான சூழ்நிலையில வந்து கை கொடுக்க, ஆதரவு கொடுக்க ஆட்கள் இருக்கும்போது அந்த கஷ்டங்கள் வந்து பறந்து போயிடும். அதுதான் வந்து உண்மையான இது. அதுக்காக தான் நம்ம வந்து குடும்பத்திலையும் உறவினர்களையும் அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு போகிறோம், பார்க்குறோம், பேசுகிறோம். அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கிற பசங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான உதவிகள் தேவைப்படுது. அதனால தான் உங்களுக்கு இது பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு 20 வருஷமாக வந்து நாங்கள் குவைத் பாரிவள்ளலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மோட்டோ அந்த சங்கத்தை தொடங்கினது நான் தான். அதை எல்லாருமே சேர்ந்து நிர்வகித்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அங்கே வந்து வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஒரு ஃபைனான்ஸ் மாதிரி அதிலே வந்து கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுறதுக்காகவும் அவங்க குடும்ப தேவைகளை நிறைவு பண்ணிக்கிறதுக்காகவும் ஒரு கடனை கொடுத்து ஒரு மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து பண்ணுறதுக்காக அது பண்ணணும். அதிலே வந்து ஒரு மினிமமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் அதில் வாங்கினோம். அதை வாங்கி அந்த இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் திருப்பி எல்லாருக்கும் கொடுக்கவும் கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இந்த மாணவர்களுக்கு ஏதாவது செய்வோம் படிப்பு உதவிக்காக அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்டிங்கில் நம்ம அதை யோசித்தோம். அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு சர்வே பண்ணும்போது ஸ்கூலில் எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுத்துருது ஸ்கூலிங்காக. ஸோ அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் நகர்ந்தோம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கணவனை இழந்தவங்களுக்கு, ரொம்ப விதவைகளாக இருந்து இந்த மாதிரி பசங்களை வளர்க்க முடியாமல் இருக்கவங்களுக்கு, கொஞ்சம் ஏழ்மைப்பட்டவருக்கு, கல்யாணத்துக்கு, முதியோர்களுக்கு, மருத்துவ செலவு உள்ளவங்களுக்காக நம்ம அந்த தொகையை வந்து இப்போ
வாங்க வாங்க வாங்க. இங்க வாங்க.
கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ ஸோ அந்த மாதிரி உதவிகளை வந்து இன்னும் வந்து ஒரு ஒரு சங்கமும் வந்து ஒவ்வொரு பிரான்ச்சஸ் வந்து நம்ம அந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட எண்ணம். அது இல்லாமல் வந்து நம்ம சில விஷயங்கள் நம்ம உதவிகள் செய்கிறத வந்து நம்ம பெருசாக வந்து சொல்லிக்கிறதுக்கு இல்லை. அதனால் நிறைய பண்ணுறோம், செய்கிறோம். வேறு வேறு அமைப்புகள் மூலமாக வேறு வேறு நிறைய பசங்களுக்கு வந்து நம்ம படிப்பு செலவு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்வையிலேருந்து பண்ணும்போது நான் அதில் பங்கெடுத்துக்கிறதுல உண்மையிலே பெருமைப்படுறேன். ஏன்னா நம்ம ஊர் பிள்ளைங்க, நம்ம சொந்த பிள்ளைங்க, சொந்தங்கள், இதுங்க வந்து நல்லா அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்மளும் அதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ நேற்று எடுத்திருந்த இதில் வந்து அம்மா அப்பா வேறு இல்லைன்னு சொல்லியிருந்தீங்களா? ஸோ அதனால் அவங்களுடைய 3 ஆண்டுக்கான ஃபீஸையும் வந்து நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஒரே கண்டிஷன், அந்த ஃபீஸ் வந்து இதுக்கு தான் காலேஜில் தான் கொடுப்போம், கையில் கொடுக்க மாட்டேன், செக் பேமெண்ட்டு தான். ஹாஸ்டலுக்கு வந்து நம்ம ஒருத்தர் நம்ம சங்கத்திலே இருக்கவங்க வந்து அவங்க சார் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அவங்க
சார் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஹாஸ்டலும் கிடைச்சிரும். உங்களுடைய வேலை வந்து படிக்கிறது தான். ஸோ அதனால் வந்து சார் சொன்ன மாதிரி என்ன படிக்கிறதுன்னு முக்கியம் இல்லை, எதை படித்தாலும் த பெஸ்ட்டாக பண்ணுங்க, அதுதான் வந்து முக்கியமே. நீங்கள் ஐஏஎஸ் பண்ணாலும் சரி, டாக்டர் ஆனாலும் சரி, நர்ஸ் ஆனாலும் சரி, அந்த பொண்ணு நர்ஸ் ஆகணும்னு சொல்லிச்சா உண்மையிலேயே நர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறது வந்து the best. என்னன்னா நர்ஸாக இருந்தால் அவ்வளோ சர்வீஸ் பண்ணலாம், ஏர்னிங் லைஃப். அதை விட அந்த பிள்ளைக்கு வந்து நர்ஸாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ மனோபக்குவம் இருந்தால் மட்டும்தான் நர்ஸ் எடுக்க முடியும். வந்து ஒரு அதோட ஒரு இதாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பசங்களும் என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுங்க, அதை பற்றி இது இல்லை. ஆனால் எந்த ஃபீல்டை தேர்வு செஞ்சாலும் அதை பெஸ்ட்டாக பண்ணுங்க. உங்கள் முழு கவனமும் முழு குறிக்கோளும் அதில் தான் இருக்கணும். டாக்டராக இருந்தால் மட்டும்தான் இல்லை, நீங்கள் டாக்டராக இருந்தாலும் ஃபஸ்ட்டாக இருங்க, குப்பை கூட்டுறதா இருந்தாலும் குப்பை கூட்டுறதுல ஃபஸ்ட்டாக இருங்க, அவனை கூப்பிட்டு வந்து அவார்டு கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஜாப் வந்து எதுவுமே வந்து கீழே இல்லை மேலே இல்லை, எல்லாமே இது. ஆனால்